வணக்கம். என்னுடைய கனவு ப்ராஜெக்ட் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு கனவு ப்ராஜெக்ட் இருக்குது. ஒன்று வந்து சைல்டு அபியூஸ்மெண்ட் பற்றி. அது வந்து ஒரு படம் பண்ணணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு குறும்படமாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு. ரெண்டாவது வந்து ஒரு இங்கிலீஷ் ஒரு சென்டென்ஸ் இருக்குது. அந்த சென்டென்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சென்டென்ஸு. அதை வந்து ஒரு கருவாக எடுத்துக்கிட்டு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. என்னென்னா, அந்த இங்கிலீஷ் சென்டென்ஸ் என்னென்னா, "Father is the another word for love" அப்படின்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் இருக்குது. இது வந்து எனக்கு வந்து நான் ரொம்ப ஒரு என்னோட உயிரை விட ரொம்ப நேசிக்கிற ஒரு ஜீவனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. அந்த பரிசில் அந்த வேர்டு போட்டிருக்கும். அந்த வேர்டை வச்சு எனக்கு வந்து சென்டென்ஸ் அந்த ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. இதுதான் actually "Father is the another word for love" அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. அந்த ஒரு வேர்டை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. வணக்கம்.